சிதம்பரம் நடராஜனுடைய உருவம் கண்ணுக்கு தெரிஞ்சிட்டே இருந்தது. ரொம்ப மனசு மென்மையாக இருந்தது, சாத்வீகமாக இருந்தது. அப்போது நடராஜ பெருமான் மேலே சில வரிகள் எனக்குள்ளே கற்பனையாக அப்படியே வருது. வண்டியில் வந்துட்டுருக்கேன். நான் வண்டியில் எங்கே வர்றேன் என்ன வர்றேன் எல்லாம் மறந்து போச்சு. அந்த சுவாமியினுடைய பிம்பம் மட்டும்தான் கண்ணுக்கு தெரியுது. அப்படியே ஐயாவும் அக்காவும் வர்றாங்க, அவங்களுடைய முகம் கண்ணுக்கு தெரியுது. ஒரு கால் மணி நேரம் இருக்கும். இந்த கால் மணி நேரத்தில் இறைவன் அருளாலும் குருவருளாலும் என் புத்தியில் உதித்த வரிகளை இங்கே பாடலாக கொண்டு வந்திருக்கோம். இது இறைவனுடைய திருவருளை தவிர என்னுடையதல்ல. திருச்சிற்றம்பலம். தில்லையில் வாழும் சிற்பரேசா, தில்லையில் வாழும் சிற்சபரேசா, எல்லையில்லா ஆனந்த நடம் புரியும் சிவகாமி மணவாளா. எல்லையில்லா ஆனந்த நடன் புரியும் சிவகாமி மணவாளா. எல்லையில்லா உயிர்களின் அறிவில் நின்று ஆடும் அருட்சுடரே, எல்லையில்லா உயிர்களின் அறிவினில் நின்று ஆடும் அருட்சுடரே, எந்த நார் உயிர்க்கும் உயிரான பொன்னம்பலநாதாம். பொற்சபையில் நின்று பொற்சபையில் நின்று புவியை அசைந்தாடச் செய்யும் பொருள் நிறைந்த ஆரமுதே, பொருள் நிறைந்த ஆரமுதே, எல்லையில்லா அண்டங்களின் தலைவா, எங்கள் எண்ணங்களில் நின்றாடும் எந்த உயிரே. அணுவுக்குள் அணுவாகி இதயத்தில் அன்பாகி என் இருள் நிறைந்த பார்வையை ஒளி பொங்கச் செய்தவா. அணுவுக்குள் அணுவாகி இதயத்தில் அன்பாகி என் இருள் நிறைந்த பார்வையை ஒளி பொங்கச் செய்தவா. என் இதயத்தில் வந்தமர்ந்து இல்லாத தகுதியை இருக்கும்படி செய்தவா.
என் இதயத்தில் வந்தமர்ந்து இல்லாத தகுதியை இருக்கும்படி செய்தவா, எதை கொண்டு உன்னை பூஜிப்பேன் என் இன்னமுதே. என் உயிரினை நெய்யாக்கி உணர்வினை திரியாக்கி அன்பினை சுடராக்கி அருள் உன் திருவடியில் சமர்ப்பிக்கின்றேன். நெல்லையில் வந்தருள் புரியும் காந்திமதியுடன் அமரும் நெல்லையப்பா, இந்த ஏழையை காத்தருள முருக பவனத்தில் எழுந்தருளினாயோ. இந்த ஏழையை காத்தருள முருக பவனத்தில் எழுந்தருளினாயோ. எல்லையில்லா ஆனந்தம் தரும் திகம்பரா, அடியேன் எனக்கு இன்பம் தரசின் சின்னராஜு காந்திமதி குருவாக வந்தாயோ, அருள் குருவாக வந்தாயோ, எனையாள வந்தாயோ என் மன்னா, எனையாள வந்தாயோ, எனையாள வந்தாயோ. சண்முகநாதன் காட்டிய சத்குருவே, உன் சரணகமலாலயத்தை அடைந்திட்டேன். இனி ஒரு பிறவி எனக்கு வேண்டும் என்பேன், அது உன் அருகினில் இருந்து உன் பாதத்தில் சேவை செய்ய, உன் பாதத்தில் சேவை செய்ய. இருதலையணைக்கும் இரவையைப் போல் என்னுள் அருளுதயம் நன்றாய் அருளி மறுதலைய மாற்றியவன் என் அருள் இதய கமலத்துள் அன்றாட பூஜிக்கும் முருகபவனத்து முதல்வனே. இருதலைய நீக்கும் இரவியைப் போல் என்னுள் அருளுதயம் நன்றாய் அருளி மருளுதயம் மாற்றிய என் அருள் இதய கமலத்துள் அன்றாடம் பூஜிக்கும் முருகபவனத்து முதல்வனே. என் தாய் முகமும் தந்தை முகமும் ஒன்று கூட கண்டேன் என் அருளமுதே, என் அருளமுதே, அருள் பவனத்து காந்திமதி சின்னராஜு தங்கமே. முற்பிறவியில் முற்பிறவியில் உம்மை குருவாகப் பெறுவதற்கு, முற்பிறவியில் உம்மை குருவாகப் பெறுவதற்கு என்ன தவம் செய்தனோ, என்ன தவம் செய்தனோ. ஆயிரம் பொற்தாமரைகள் உன் திருவடியில் மின்னும் பொழுது பொய்யினேன் ஒரு புழுவாக உன் பாதத்தில் அருள் சேவை செய்வதற்கு வர வேண்டும். பொய்யினேன் ஒரு புழுவாக உன் பாதத்தில் அருள் சேவை செய்வதற்கு அருள் வேண்டும். உன் தகுதிக்கு நிகரான பரிசொன்று தருவதற்கு ஏழையின் நெஞ்சில் நேசத்தை தவிர எதுவும் இல்லை. என் நின்மலா நிற்கதியாய் நிற்கும் நீசனேனை காத்தருள்வாய். பொற்சபையில் நின்றும் பொன்னம்பலத்தில் அருள் புரியும் பொன்னாமேனியின் அருள் அம்சமே.
அருளம்சமே, என் அறிவினில் வந்தருளி அகங்காரத்தை அளித்து ஆனந்தம் தந்தருள்வாய். முருகபவனத்து அமுதே ஆனந்தம் தந்தருள்வாய். சோதிடத்தின் நாயகனே சொற்பொருளின் அருளமுதே, எங்களுக்கு சொந்தமான திருவமுதே, எங்களுக்கு சொந்தமான திருவமுதே. நீர் வாழிய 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 வாழியவே. உமை வழியடியாய் வாழ்த்தடியும் தொண்டர்களின் திருவடிக்கு தொண்டனாக இருப்போம். குருவே சரணம், குருவே சரணம், அருட்குருவே சரணம், அருட்குருவே சரணம், திருவே சரணம், திருவே சரணம், முருகபவனத்து முதல்வா சரணம், சரணம் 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 சரணம்.